நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
இந்தியாவில் முதல் முறையாக இரண்டு போர்க்கப்பல்கள் ஒரே நாளில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கின்றன. I N S Udaygiri, I N S Himgiri என்பவை ஃப்ரிகேட் எனப்படும் ஏவுகணைகளை சுமந்து செல்லும் நில்கிரி வகையைச் சேர்ந்த போர்க்கப்பல்களாகும். இவை அளவில் சிறியவை. ப்ராஜெக்ட் செவன்டீன் ஏ என்ற திட்டத்தின் கீழ் இவை முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டவையாகும். எதிரிகளின் சென்சார்களுக்கு புலப்படாமல் இருக்கும் வகையில் அந்த கப்பல்கள் அமைக்கப்பட்டுள்ளன. எழுபத்தி ஆறு மில்லி மீட்டர் எம்ஆர் துப்பாக்கி, முப்பது மற்றும் பன்னிரெண்டு புள்ளி ஏழு மில்லி மீட்டர் ஆயுத கட்டமைப்புகள் என்ற பல்வேறு வசதிகளை அந்த கப்பல்கள் கொண்டுள்ளன. இந்நிலையில் நாளை விசாகப்பட்டினத்தில் நடக்கும் நிகழ்ச்சியில் உதய்கிரி, ஹிம்கிரி ஆகியவை நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட இருக்கின்றன. இரண்டு அதிநவீன போர்க்கப்பல்கள் ஒரே நேரத்தில் நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்படுவது இதுவே முதல் முறையாகும். மலேசியா, இந்தோனேஷியா இடையே இருக்கும் மலாக்கா ஸ்ட்ரெய்ட் பகுதியில் இருந்து ஆப்பிரிக்கா வரையுள்ள இந்திய பெருங்கடல் பகுதிகளில் இந்திய கடற்படையின் வலிமையை நிலைநிறுத்துவதே இதன் நோக்கம் என்று பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வரும் நிலையில் இரு கப்பல்களும் கடற்படைக்கு மேலும் வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.